ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் gold saving challenge two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். இருபத்தஞ்சி ரூபாவை நீங்கள் சேவ் பண்ணாவே போதும், உங்களால் வந்து வருடத்துக்கு அரை சவரன் வரையும் வாங்க முடியும். அந்த இருபத்தஞ்சி ரூபாவை நம்ம சேவ் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்னா இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரையும் கிடைக்கும். அது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் விற்கிற விலையில் வந்து மிடில் கிளாஸ் மக்களே வந்து வாங்கிறதுக்கு திணறாங்க. ஏன்னா அவ்வளவு அதிகமாகிடுச்சு தங்க விலை. தினச்சம்பளம், வார சம்பளம், குறைவான வருமானம் வாங்குறவங்க நம்ம எப்படி ஒரு அரை சவரமாவது வருடத்துக்கு சேவ் பண்ணலாம்? அந்த அரை சவரன் வாங்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு இருந்தால் போதுமானதாக இருக்கும்? ஏன்னா வந்து இன்றைக்கி தங்கம் விலை ஒரு மாதிரியாக இருக்கும், இன்னும் ஆறு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். அப்படி ஏற்றத்திலே இருக்கிற தங்கத்தை நம்ம வருடம் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் சேவ் பண்ணும் பொழுது நம்ம தங்கம் விலை ஏறினாலும் நம்மளால் ஒரு அரை சவரன் கண்டிப்பாக வாங்க முடியும். அப்படி தங்கம் வாங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ்லாம் கட்டி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்படி நீங்கள் ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜ் இதெல்லாம் கொடுத்து வாங்கினாலும் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களால் அரை சவரன் ஒரு வருடத்துக்கு வாங்க முடியும். அப்படி நீங்கள் வந்து வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் எல்லாம் குறைவாக இருக்கிற மாதிரி வாங்குறதுக்கும் சில டிப்ஸு நான் வச்சுருக்கேன், அதை கடைசியாக பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாவை எப்படி ஈஸியாக சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம அமௌண்ட்டு சேவ் பண்ணுறதுக்கு இது மாதிரி டேப்லர் காலம் போட்டுக்கிட்டால் தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம தினமும் இன்கம் வாங்குகிறோம் அல்லது வந்து வாரமானா வாங்குகிறோம், அது மாதிரி வாங்கும் பொழுது நம்ம இது மாதிரி ஒரு டேப்லர் காலம் போட்டுக்கிட்டால் தான் நம்மளுக்கு வாரமான வர சேலரியிலேருந்து எடுத்து வைக்க முடியும். தினமும் சேலரி வந்தால் தினமும் இருபத்தஞ்சி ரூபாய் எடுத்து வைக்கிறதுக்கு இது மாதிரி நம்ம டேப்லர் காலம் போட்டுக்கணும். அமௌண்ட்டு டேஸு ஃபஸ்ட்டு பத்து நாள், ரெண்டாவது பத்து நாள், மூணாவது பத்து நாள், நாலாவது பத்து நாள், அஞ்சாவது பத்து நாளுன்னு நான் பத்து பத்தாக பிரிச்சிருக்கேன். தினமும் எடுத்து வைக்கிறவங்க தினமும் எடுத்து வைக்கலாம். பத்து நாளைக்கு ஒரு முறை எடுத்து வைக்கிறவங்க அல்லது வந்து அஞ்சு நாளைக்கு ஒரு முறை எடுத்து வைக்கிறவங்க கூட இந்த டேப்லர் காலத்தில் உங்களால் எடுத்து வைக்க முடியும். ஏன்னா வந்து மாத சம்பளம் வாங்குறவங்கன்னா ஒரு அஞ்சாயிரரூபா அல்லது ஆறாயிரரூபா கொண்டு போய் ஒரு கிராம் வாங்கிடுவாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து தினச்சம்பளம், வார சம்பளம்னும் பொழுது நம்மளுக்கு வாரமான கிடைக்கிற அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும். தினமும் கிடைக்கிற அமௌண்ட்லேருந்து நம்ம கோல்டு சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு மாத கடைசியில் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த அமௌண்ட்டில் கோல்டு வாங்கலாம், அல்லது வந்து நம்ம அதவே சேர்த்து வச்சு வருட இறுதியில் கூட வாங்கலாம். இப்போ இது மாதிரி டேப்லெட் காலம் போட்டுக்க முடியாதவங்க நம்ம வீடுகளில் வந்து ஒரே ஷீட்டில் ஒரு மாதம் முழுவதும் அல்லது ரெண்டு மாதம் இருக்கிற மாதிரியும் கேலண்டர் இருக்கும். அந்த கேலண்டரை நீங்கள் இந்த சேவிங்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இது மாதிரி தான் தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க தினம் தினம் அவங்க இன்கம்லேருந்து எடுத்து வச்சு சேவிங்ஸு பண்ணுறாங்க. நீங்கள் அது மாதிரி சேவிங்ஸ் பண்ணாத இருந்தீங்கன்னா நீங்கள் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். வருட இறுதியில் உங்களால் வந்து கோல்டு விலை ஏறி இருந்தாலும் மினிமம் வந்து அரை சவரம் உங்களால் எடுக்க முடியும். இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி டேப்லெட் காலம் போட்டு நீங்கள் எந்த உண்டியலில் சேவ் பண்ண போகிறீங்களோ அந்த உண்டியலில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் சேவ் பண்ண முடியும். வருட இறுதியில் உங்களால் ஒரு நல்ல ரிசல்ட்டு பார்க்க முடியும். இப்போ இந்த டேப்லெட் காலத்தில் இருபத்தஞ்சி ரூபா நம்ம எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி ரூபா எடுத்து வைக்க போகிறோம். தினச்சம்பளம் வாங்குறவங்க எப்படி எடுத்து வைக்கலான்னா, ஃபஸ்ட்டு பத்து நாள் ஃபஸ்ட்டு பத்து நாளைக்கு நம்ம ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி ரூபா, ஃபஸ்ட்டு நாள் இருபத்தஞ்சி, ரெண்டாவது நாள் இருபத்தஞ்சி, மூணாவது நாள் இருபத்தஞ்சின்னு சொல்லி பத்து நாளும் நம்ம தினமும் எடுத்து வைக்க போகிறோங்க. இருபத்தஞ்சி ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாய் எடுத்து உண்டியலில் போட்டுருங்க. தினச்சம்பளம் வாங்குறவங்க அல்லது வந்து மாத சம்பளம் வாங்குறவங்களும் தினமும் சேவ் பண்ண போகிறோன்னா தினமும் ஃபஸ்ட்டு பத்து நாள் அஞ்சு இருபத்தஞ்சி ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாவாக போட்டுக்கிட்டே வரணும். ரெண்டாவது பத்து நாளில் நம்ம இந்த இருபத்தஞ்சி ரூபாவை எப்படி எடுத்து வைக்கணும்னா ஐம்பது ரூபாவை எடுத்து வைக்கணும். இருபத்தஞ்சி இன்ட்டு ரெண்டு ஐம்பது. ஒவ்வொரு நாளும் நம்ம ஐம்பது ஐம்பது ரூபாவாக பத்து நாளும் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கணும். மூணாவது பத்து நாள் நம்ம எப்படி எடுத்து வைக்கணும்னா இருபத்தஞ்சி இன்ட்டு மூணு எழுபத்தஞ்சி ரூபா ஒரு நாளைக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டே வரணும் பத்து நாளுமும். நாலாவது பத்து நாள் நம்ம எப்படி எடுத்து வைக்கணும்னா நாலு இன்ட்டு இருபத்தஞ்சி நூறுரூபா. ஒரு ஒரு நாளும் நம்ம நூறு நூறுரூபாவாக எடுத்து வச்சுக்கிட்டே வரணும். அஞ்சாவது பத்து நாள் நம்ம எப்படி இந்த இருபத்தஞ்சி ரூபாவை எடுத்து வைக்கணும்னா அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டே வரணும் பத்து நாளும். தினச்சம்பளம் வாங்குறவங்க ஒரு நாளைக்கு எட்நூறுபாலேருந்து ஆயிரரூபா வரையும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படியும் குறைவாக வாங்குறவங்க மினிமம் ஐநூறுரூபாவாவது வாங்குவாங்க. அந்த ஐநூறுரூபாலேருந்து ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி ரூபா, ஐம்பது ரூபா, எழுபத்தஞ்சி ரூபா, நூறுரூபா, நூற்றி இருபத்தஞ்சி ரூபாலாம் ஒரு நாளைக்கு நீங்கள் கோல்டுக்குன்னு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு மற்ற இருக்கிற அமௌண்ட்டுக்கு நீங்கள் எக்ஸ்பென்சஸை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோல்டு சேவ் பண்ணோம், நம்ம பெண் குழந்தைங்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு எய்ம் வச்சுருங்க. அப்படி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் தானாகவே உங்கள் சேலரி வந்தோடனே ஒரு இருபத்தஞ்சி ரூபாவோ அல்லது ஐம்பது ரூபாவோ நீங்கள் எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அப்படி எடுத்து வச்சுட்டு நீங்கள் செலவுகளை பார்த்தா கண்டிப்பாக மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு உங்கள் செலவுகளை நீங்கள் சிக்கனமாக பார்த்துப்பீங்க. அதே நேரத்தில் கண்ணுக்கு தெரியாத உங்களுக்கு அமௌண்ட்டு சேவ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா தினமும் சேவ் பண்ண போகிறேன்றவங்க இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு மற்ற இருக்கிற அமௌண்ட்டை செலவுகளை பாருங்கள். அல்லது மாத சம்பளம் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி அது மாதிரி வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் நீங்கள் இது மாதிரி எடுத்து வச்சு பாருங்கள் தினமும். அல்லது வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான் என்னால் எடுத்து வைக்க முடியும், அல்லது வந்து வார சம்பளம் வாங்குறேன் அப்படின்றவங்க எப்படி எடுத்து வைக்கலான்னா, ஃபஸ்ட்டு நாள் இருபத்தஞ்சி ரூபா, ரெண்டாவது நாள் ஐம்பது ரூபா, மூணாவது நாள் எழுபத்தஞ்சி ரூபா, நாலாவது நாள் நூறுரூபா, அஞ்சாவது நாள் நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லி நம்ம வாரம் அஞ்சு நாள் மட்டுமே எடுத்து வச்சா போதும். வாரத்துக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா எடுத்து வச்சா போதும். நம்ம வந்து வார இறுதியில் வீட்டுக்கு தேவையான கிராசரி, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்லாம் வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ்லேருந்து நம்ம எடுத்து வைக்கலாம். இந்த நூறுரூபா நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயெல்லாம் வந்து பெரிய அமௌண்ட்டாக ஃபீல் பண்ணுறவங்க நம்ம வார இறுதியில் செய்கிற செலவுலேருந்து நம்ம எடுத்து வைக்கலாம். நம்மளால் எடுத்து வைக்க முடியும்னா கண்டிப்பாக எடுத்து வைக்க முடியும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா மாற்றினாவே நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக செலவாயிடுது. அப்படின்னும் பொழுது அந்த ஐநூறுரூபாலேருந்து நூறுரூபா நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னா சிறிய அமௌண்ட்டு தானே. அப்போ அந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்து வைக்கிறது தப்பு கிடையாது. தினமும் இப்படி சேவ் பண்ணுங்கள். வாரமானா சேவ் பண்ண போகிறேன்றவங்க வாரத்துக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா சேவ் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது நாள் சேவிங்ஸு. ஐம்பது நாளும் நீங்கள் அந்த இருபத்தஞ்சி ரூபாவை இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் வந்து எவ்வளோ சேவ் பண்ண முடியும் அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தினமும் முடியாது, அஞ்சு நாளைக்கு ஒரு முறை கூட என்னால் சேவ் பண்ண முடியாது அப்படின்றவங்க பத்து நாளைக்கு ஒரு முறை சேவ் பண்ணி பாருங்கள். உங்களால் ஈஸியாக வருட இறுதியில் அரை சவரம் சேவ் பண்ண முடியும். இப்போது நம்ம பத்து நாளைக்கு ஒரு முறை எப்படி சேவ் பண்ணலாம், பத்து நாளைக்கு ஒரு முறை எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம எடுத்து வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். பத்து நாளைக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறேன்றவங்க முதல் பத்து நாள் இருபத்தஞ்சி ரூபா ஒரு நாளைக்குன்னா இரநூத்தம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். இரண்டாவது பத்து நாள் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபான்னா ஐநூறுரூபாய் எடுத்து வைக்கணும். மூன்றாவது பத்து நாள் ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சி ரூபான்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். நாலாவது பத்து நாள் ஒரு நாளைக்கு நூறுரூபான்னா பத்து நாள் முடிவில் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும். ஐந்தாவது பத்து நாள் ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். இது மாதிரி வந்து நீங்கள் பத்து பத்து நாளாக ஐம்பது நாள் சேவ் பண்ணிங்கன்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கிராம் தங்கம் விலை பார்த்திங்கன்னா அஞ்சாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூபா இருக்குது. நம்ம வந்து ஐம்பது நாளில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சேவ் பண்ணியிருப்போம். ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நம்ம வந்து முந்நூற்றி ஐம்பது நாள் ஐம்பது ஐம்பதாக பிரித்தா ஏழு டைம் நம்மளால் இந்த மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவை சேவ் பண்ண முடியும். ஒரு வருடத்துக்கு ஏழு டைம் வந்து நம்ம இந்த மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சேவ் பண்ணோம்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ஒரு வருட இறுதியில் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சேவ் பண்ணியிருப்போம். இன்றைக்கி விலை பார்த்திங்கன்னா அஞ்சாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூபா.
ஆனால் வந்து நம்மளுக்கு தங்கம் விலை ஆறாயிரத்தி ஐநூறுரூபா அடுத்த வருஷம் போனாலும் நம்மளால் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அரை சவரன் கண்டிப்பாக வாங்க முடியும். நம்ம வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வாங்கினோன்னா காயினாக வாங்கலாம். இது மாதிரி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை நீங்கள் வந்து வருட இறுதியில் கொண்டு போய் காயினாக ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டி வாங்கிக்கலாம். இதே வந்து எனக்கு இந்த டூ பர்சன்டேஜ் கூட வேஸ்டேஜ் இல்லாத வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெபாசிட் ஸ்கீமுன்னு சொல்லி லலிதா ஜுவல்லரியில் இருக்குது. அங்கே நீங்கள் இந்த அமௌண்ட்டை கொண்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சா லெவன் மந்த்து கழித்து வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கிக்கிட்டு வரா மாதிரியும் இருக்குது. இது மாதிரி வந்து சேவ் பண்ணுற அமௌண்ட்டை நீங்கள் வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ்க்கெல்லாம் அதிகமாக அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு டிப்ஸும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.